நண்பர்களே, என் பேர் ஆனந்த் ராகுல். நான் வந்து தமிழ் சித்திர சீட்டுங்கிற யூடியூப் சேனல் வச்சு நடத்துகிறேன். இன்ஸ்டாகிராமில் தமிழ் டாட்டுங்கிற பேரில் இருக்கேன். இன்ஸ்டாகிராமில் இந்த வீடியோ பார்த்தா என்னை ஃபாலோ பண்ணிக்கோங்க. யூடியூப்பில் பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்தடுத்து போடுற வீடியோஸுடைய நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு வந்து சேரும். ஸோ தினமும் நாம் யூடியூப் சேனலில் என்ன பார்க்குறோம்னா ரைடர் டாட்டோடைய ஒவ்வொரு கார்டை பார்த்துட்ருக்கோம். அது தவிர இன்ஸ்டாகிராமில் ஆத்மார்த்த வளங்கள் சித்திரச்சீட்டுடைய ஒவ்வொரு கார்டை பார்த்துட்ருக்கோம். ஸோ இன்றைக்கி நம்ம இன்ஸ்டாகிராம் வீடியோவில் பார்க்க போகிற ஆத்மார்த்த வளங்கள் சித்திரச்சீட்டுடைய வரிசையில் இன்றைக்கி பார்க்க போகிற கார்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா யானை. ஸோ யானை கார்டு இன்றைக்கி என்ன சொல்லுதுங்கிறத இப்போ பார்க்கலாம். யானை வலிமை. யானை ஒரு வலிமை மிக்க உயிரினம் என்பதை எல்லோரும் அறிவோம். ஆனால் அதன் உடல் வலிமையை விட முக்கியமானது அதன் தீர்மானமும் நிலைத்தன்மையும் தான். ஆம், யானை வேகமாக பாய்ந்து கடுமையாக தாக்கக்கூடியது. ஆனாலும் அது எதையும் தாண்டி செல்லும் சக்தியை வழங்குவது அதன் உறுதி மற்றும் மனப்பாங்கு. இப்போது யானை உங்களுக்கு சொல்வது இதுதான்: உறுதியாக இருங்கள், நிலையான வேகத்தில் முன்னேறுங்கள். மிக வேகமாகவோ மிக மெதுவாகவோ அல்ல, நிலையான வேகத்தில் முன்னேறுங்கள். அதை ஒரு தடுக்க முடியாத சக்தியாக கற்பனை செய்யுங்கள். பனிச்சரிவை போல எந்த தடையும் அதை தடுத்து நிறுத்த முடியாது. நீங்கள் இப்போது ஒரு கடினமான சவாலை எதிர்கொண்டிருக்கலாம். சோர்வடைந்த போதிலும் சோர்வு சோர்ந்து விடாதீர்கள். ஒரு நேரத்தில் ஒருபடி முன்னேறுங்கள். அவ்வாறு நீங்கள் இந்த சவாலை கடந்து விடுவீர்கள். யானை என்பது மிகவும் புத்திசாலித்தனமான உயிரினம். ஆகவே இந்த பயணத்தில் நீங்கள் ஒரு அல்லது இரண்டு முக்கியமான பாடங்களை கூட கற்றுக்கொள்ளலாம். யானையிடமிருந்து உங்களுக்குரிய செய்தி என்னவென்றால், நிலையான வேகத்தில் செல்லுங்கள், விட்டு கொடுக்காதீர்கள். எந்த தடையையும் நீங்கள் வெற்றிகரமாக சமாளிப்பீர்கள். இதுதான் இன்னைக்கு யானை சித்திரச்சீட்டிலிருந்து ஆத்மார்த்த வளங்கள் சித்திரச்சீட்டிலிருந்து யானை சித்திரச்சீட்டு மூலமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய செய்தி. நாளைக்கு அடுத்த சித்திரச்சீட்டு பார்க்கலாம். ஆத்மார்த்த வளங்கள் சித்திரச்சீட்டிலிருந்து அடுத்த சித்திரச்சீட்டு பார்க்கலாம். ஸோ என்னுடைய டீட்டெயில்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணி. அது தவிர W W W dot Tamil dot online dot com website பார்த்தீங்கன்னா என்னோடய டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக இருக்குது. இந்த வீடியோ வந்து பார்த்ததுக்கு நன்றி.